உங்களோட சின்ன வயசுக்கு இப்ப நீங்க போறீங்க சரியா?
ம்.
போயாச்சா?
அப்படியே போங்க பாப்போம். சின்ன வயசுக்கு, சின்ன வயசு.
ஜி பூம்பா. ஆனா ஏன் அது அப்ப லவ் பண்ணேன் தெரியுமா? எனக்கு லவ்வர் இருக்குன்னு சொல்றதுக்காக.
அட.
அஹ் எனக்கு சாக்லேட் வாங்கி தருவாங்க. அந்த மாதிரி சில்லியான விஷயங்களுக்காக.
அவரு ஒரு நாள் அடிச்சிட்டாரு எனக்கு. வெளிய விட்டதுக்கு அப்புறம் அவரோட பைக் வந்து நான் என்ன வெளிய விட்ட இடத்துல நின்னுச்சு.
எப்படியும் ஒரு பத்து பதினோராயிரம் போகும். திரும்ப ரீப்ளேஸ் பண்றேன் அப்படின்னு ஒலிபோல போட்டு அப்படியே ஓடுனதுதான். ஓடி எங்க போயிருப்போம் அப்படின்னா
பத்து.
ஸோ இப்ப வந்து நாங்க ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் எமோஷனலா போக போறோம்.
சரி.
அது அவங்க சொல்ற பதில்ல தான் இருக்கு. சில நேரம் கலாய்க்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அது எனக்கு.
இல்ல, சின்ன வயசுல எனக்கு எமோஷனல் கம்மி.
உங்களுடைய முதல் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவரோ அவளோ யாரா வேணா இருக்கலாம், அந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து கிடைச்சது அந்த ஸ்பெஷலான மூமெண்ட், இந்த விஷயம் எனக்கு அவர்கிட்ட ஸ்பெஷலா பிடிக்கும் அப்படின்ன மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன வயசுல ஸ்கூல் டைம்ல.
ம். இல்ல, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் பெருசா இல்ல. அஹ் எனக்கு சின்னல இருந்த ஒரே ஃப்ரெண்ட் வந்து அவ பேரு குகாயினி. அவ இப்ப வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு கண்டக்ட்ல இல்ல. பட் ஏன் ஃப்ரெண்ட் ஆனோ எதுக்கு ஃப்ரெண்ட் ஆனோலாம் தெரியாது. ஆனா ஆஹ் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணுவோம். ஒரே மா- அதாவது அவ வந்து- ரெண்டு பேரும் வந்துட்டு போயிட்டு ஒரே தான் ஒரே கலர்ல தான் ட்ரெஸ் போடணும் அப்படின்னு தேடி புடிச்சு அது இப்பதான் அந்த மாதிரி இல்ல, அப்ப அதெல்லாம் தெரியாது.
இது ஃப்ரெண்டு மாதிரி தெரியலையே.
சோ ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், ஒரே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து போசணும், அந்த மாதிரி தான். ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கொஞ்ச காலத்துல காணாம போயிடுச்சு.
ஆஹ் எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து தனுஷான ஒரு ஃப்ரெண்ட், டான்ஸ் பண்ற, பாட்டு பாடுற எல்லாமே.
திட்டிக்கலாம்.
சோ நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் அதே ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகுது.
அன்- அன்னைக்கு அந்த கழுவி ஊத்திட்டு இருந்தீங்களா இந்த பிள்ளை தானே?
அப்படிலாம் கிடையாது.
எதனால
ஒருமையில பேசுனீங்களே.
எப்ப ஃப்ரெண்டா நீங்க?
ஒரு மூணு வயசுல இருந்து, ஓ, மூணு நாலு வயசுல.
மூன்று வயசுல. மூன்று வயசுல நினைவே திரும்பாது.
இந்த பிள்ளை சொல்றதெல்லாம்.
இப்ப
குஷி படமா டிங் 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 டிங்.
இல்ல, இப்ப வரைக்கும் நினைவு திரும்ப தான் இருக்கா ரஜீவன். அது ஒரு கதை.
மூணு வயசுல என்னெல்லாம் பண்ணுவீங்க?
ஏய், மூணு வயசுல
ஏ, மூணு வயசுல எப்படி ஃப்ரெண்ட் ஆக முடியும்?
இல்ல இல்ல
மூன்று வயசா மூன்றாம் ஆண்டுலயா?
உனக்கும்
அவ அவட இல்ல இல்ல
கிரேட் த்ரீலயா?
பிடிக்குமா எனக்கும் பிடிக்கும்.
மூணு வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான் நான் அவளும். வீட்டு பக்கத்துல இருக்கா. அப்புறம் ரெண்டு பேருமே சின்னதுல இருந்தே ஒன்னாவே இருந்தனால நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
அதாவது இப்ப என்ன, இவங்க வந்து மூன்று வயசா இருக்குமோ அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க, அதனால மூன்று வயசுல இருந்து ஃப்ரெண்ட்.
மூணு ஃப்ரெண்ட்ஷிப்ப கொச்சப்படுத்தாங்க ரஜீவன்.
ஐயோ,
ஐயோ வேற எல்லாம்
ஒண்ணு.
சோ அடுத்ததா ஒரு கொஸ்டின். நீங்க யாருக்கு மைக் பிடிக்கிறீங்க? அங்க யாரு இருக்காங்க? முதலாவதா எழுதின கேள்வி. சோ சின்ன வயசுல ஒரு பொய் சொல்லி வீட்டை அது தெரிய வந்து மாட்டின சம்பவங்கள் எதுவும் இருக்கா?
ம். ம். இருக்கே.
வீட்டையோ இல்லாட்டி நீங்க யார்ட்டாச்சும் ஆஹ் இருக்கா சொல்லுங்க.
எங்களுக்கே தெரியும் அது அக்கா, எங்களுக்கே தெரியும் அது, எங்களுக்கே தெரியும் அது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
இருந்தாலும் அவங்க வாயால கேட்கும் போதுதானே கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ரேடியோக்கே நான் ரேடியோலயே சொல்லிட்டேன்.
எங்க அக்கா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரியா? அது எனக்கு தெரியும்.
பிஞ்சில படுத்தது.
அது எனக்கு தெரியும். அதான் லவ் அப்படிலாம் இல்ல. அக்கா ஒருத்தங்க லவ் பண்றாங்கன்னு தெரியும்.
ஆ.
அப்ப அது யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு இருந்தது. ஆனா எங்க வீட்டுல கண்டுபிடிச்சிட்டாங்க. எனக்கும் அது தெரியும். அக்கா அப்புறம் வெட்டிங் பண்ணால கண்டுபிடிச்சிட்டாங்க தெரியும். அதுக்கப்புறம் அப்பா எனக்கு அடிச்சு சொல்லு
அது எப்படி தெரியும்?
அது மெயின் விஷயம்
அது
அவங்க ஓடி
இல்ல.
இல்ல, இல்ல,
போயிட்டாங்க.
மிக்சர் தான் மெயின் விஷயம்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் தர்ஷின் அக்கா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க சரியா? தர்ஷிக்கு அது லவ் பண்ணலாம் தெரியும். தர்ஷி என்ன பண்ணுனா அந்த ம், அக்கா லவ் பண்ண அவங்க அத்தான்ட்ட போயிட்டு வந்து அவங்க அத்தா வந்து லெட்டர் கொடுப்பாரு. லெட்டரும் மிக்சர் பேக்கெட்டும் சேர்த்து கொடுப்பாரு. தர்ஷி அந்த மிக்சர் பேக்கெட்டை வாங்கிட்டு லெட்டரை கொண்டு போய் யாருக்கும் தெரியாம அவங்க அக்காட்ட கொடுக்கும். அன்னைக்கு ஒரு கதையில அவங்க அக்கா சொன்னா, உன்னால நீ மிக்சர் பேக்கெட் வாங்கி என் வாழ்க்கைய நாசமாக்கிட்டியே அப்படின்னு.
அதுக்கப்புறம் என்ன எல்லாருக்கும் தெரியும் அக்கா எங்க போனான்னு எனக்கு தெரியும். ஆனா நான் சொல்லல. கடைசி நான் சொல்லல.
ஓடி போயிட்டாங்க, இவ சொல்லல.
இது எப்படின்னா அந்த கிரி படத்துல வடிவேலு உங்க அக்கால கொடுத்த பேக்கரி ஆகினியா.
ஆமா.
சரி
அது என்னது? எட்டு.
ஓகே, சோ இப்போ உங்களுக்கு வந்துட்டு
என்ன
இதுல என்னன்னா ஒரு டைம் டிராவல் மெஷின் இருக்கு. சின்ன வயசுக்கு போயிட்டு ஒரு விஷயத்த திரும்ப எனக்கு அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும், இந்த டைம்ல நான் இப்ப ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்ன மாதிரியான ஒரு விஷயம் என்ன?
கரெக்ட் பண்ணணும். ஆஹ் நான் சின்னதுல வந்து சீனியர்ஸோட கூட ஜாலியா பேசிட்டு அப்படி இருப்பேன். அஹ் அப்படின்னா நான் ஒரு கிரேட் ஃபைவ் படிக்கிறேன்னா கிரேட் ஏ லெவல் அந்த மாதிரி இருக்க சீனியர்ஸ் அண்ணாமார் அக்காமாரோட ஃபன் பண்ணிட்டு இருப்பேன். அவங்க கிளாஸ்ல தான் பாதி நேரம் போய் உட்காந்துருப்பேன்.
ம்.
அப்படி அந்த மாதிரி டைம் எனக்கு திரும்ப.
சோ இப்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்த போய் மாத்தணும், ஐயோ இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேனே, இதை போய் இப்ப நான் திருத்தி இருக்கலாமே அப்படின்ன மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும்.
அது வந்து பெரிய தப்பு இல்ல, அது ஒரு குட்டி தப்பு. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவ சின்ன வயசுல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அப்ப வந்து கிரேட் ஒன்க்கு போக முன்னாடி அறநெறி போறது பழக்கம். அப்ப அறநெறி போயிட்டு நான் வந்து சின்னதுல யாராச்சும் என் வயசு கேட்டாங்கன்னா நான் கிரேட் ஒன் படிக்கிறேன், இப்ப சின்னதா கிரேட் ஒன் படிக்க முன்னாடி ஒன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். அப்ப என் ஃப்ரெண்டு கிட்டயே போயிட்டு அவ என்ன கிரேட் படிக்கிறீங்கன்னு கேட்கும்போது நான் கிரேட் டூ படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு கிரேட் ஒன்னுக்கு போனதுக்கு அப்புறம் அவளும் வந்துட்டா, ஏய் கிரேட் டூ படிக்கிறேன்னு சொன்னேன், இப்ப எங்க இங்க வந்திருக்க?
இது வேற கேள்விக்கு பதில், பொய் சொல்லி மாட்டிக்கிட்டதுக்கான பதில் தான் இது.
இத போய் சொல்லி மாட்டிக்கிட்டது தானே.
இதுல என்ன திருத்த வேண்டி கிடக்கு? இது திருத்தினாலும் ஒண்ணு, திருத்தாட்டி ஒன்று ஒரு விஷயம்.
இல்ல அது வந்து
இதுக்காக ஒரு டைம்
வேஸ்ட் பண்ணிட்டீங்களே. சீ.
இப்ப வரைக்கும் அத சொல்லி கலாய்க்கிறானுங்க.
ஆ, அந்த டைம் மிஷின். டைம் மிஷின் ஏங்க?
துப்பாக்கி எப்படிங்க
ஆமா, வேஸ்டா ஒரு டைம் மிஷின். மூணு
இப்ப இவங்ககிட்ட கொடுத்துட்டு இவங்க சொல்லுங்க.
நான் அந்த டைம் மெஷினுக்கு போனா திருப்பி வர ஐடியா இல்ல, அங்கேயே இருக்கலாம் அப்படின்றது தான் என்னோட.
ஆ.
இல்ல அங்க இப்ப ஃபேமிலியோட நம்ம இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும், ஸ்கூல் போறது ஜாலி அப்படி இருக்க ஒரு மைண்ட் செட்டா இருக்கும்.
இப்ப வேலை இருக்கு.
அது வந்து நல்லா இருக்கும். என்னால அங்க போயிட்டா திருப்பி எனக்கு வர்றதுக்கு ஐடியா இல்ல.
நான் அப்பாவோட கொஞ்சம் டைம் கூட ஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். கொஞ்சம் முன்னால போயிருந்தா அது கொஞ்சம் மைண்ட்.
ஸ்கூல்ல மாணவ மன்றம்லாம் வைப்பாங்க தானே. அப்ப அந்த டைம் இதை செய்வோமா அதை செய்வோமான்னு ஆளால இதை நிக்கிற சிரிக்கிற விளையாடுறது நாடகம் நடிக்க போறது அதெல்லாம் ஒரு திரும்பவும் நம்மளால எடுக்க முடியாது. அப்படி ஒரு இது வந்துச்சா நான் ஸ்கூல் டைம்னு பார்த்தா அப்படி போவேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டு நாடகம் நடிச்சிட்டு இருப்பீங்க.
ஆமா. இல்ல இல்ல
டேய்.
அந்த மாணவ மன்றம் அந்த ஒரு இதுகள் ஸ்போர்ட்ஸ் அது.
அந்த
ஆமா.
என்னோட லைஃப்ல சின்ன வயசுக்கு நான் போனேன்னு சொன்னா, இப்ப வந்து எனக்கு சில விஷயங்கள் மறந்த மாதிரி ஆயிடுச்சு. ஐ மீன் என்னோட அண்ணா இப்ப இல்ல. ஸோ அவரோடான மெமரிஸ் வந்து எனக்கு வந்து நிறைய மறந்து, ஏன்னா ரொம்ப குட்டியா இருந்தேன். பட் அந்த டைம்ல அண்ணாக்கும் தங்கச்சிக்குமான ஒரு கனெக்ஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு பெரிய அளவுல தெரியல. ஸோ அதனால நிறைய மெமரிஸை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதை விட சின்ன வயசுல இருக்கும்போது எல்லா ரிலேட்டிவ்ஸுமே வந்து என்னோட ரொம்ப கனெக்ட் ஆகி ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, நானும் வந்து ரொம்ப பேசுவேன், இதுன்னுவேன், அதை ரசிப்பாங்க, இதுன்னுவாங்க. ஸோ மனஸ்தாபம்னா என்னன்னே தெரியாத ஒரு வயசு. நம்மளும் மனசுல எதுவுமே இல்லாம வெளிப்படையா இருப்போம், அவங்களும் நம்ம குழந்தை அப்படின்னு பார்ப்பாங்க. சோ அந்த மெமரிஸ் எல்லாமே வந்து திருப்ப கிரியேட் பண்ணி கொள்ளலாமோ அப்படின்ற ஒரு இது இருக்கு.
எனக்கு இது வரைக்கும் அண்ணா பாசம் கிடைச்சது இல்ல. அ சித்திர மகன் ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. ஆனா அவரு இறந்துட்டாரு. இல்ல கடலுக்கு போயிருந்தால இறந்துட்டாரு. அ எனக்கு இன்னொரு டைம் ஒரு அண்ணா பாசம் முழுமையா கிடைக்குமாண்டா, அது ஒரு பாசம் எனக்கு கிடைக்கணும். பெரிய கவலை, நான் ரொம்ப பாசம் வச்சிருந்தேன். சின்ன வயசுல அவ தான் என்னை தூக்கி வளர்த்தாங்க. ஆனா இப்போ அது இல்ல. அந்த ஒரு டைம் இருந்தா அது
அஞ்சு.
பாடசாலை காலத்துல உங்களுக்கு பிடிக்காத ஒரு சப்ஜெக்ட்
Maths
மேக்ஸும் சயின்ஸும்
என்ன மாணவ மேட்ச்ன்றீங்க?
maths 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 பாடம் பிடிக்காது, மேத்ஸ் சார பிடிக்கும்.
நான் மட்டும் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறேன். என்னுடைய ஃபேவரட் பாடம்
இல்ல மேத்ஸ் பாடம் தான் பிடிக்காது, மேத்ஸ் சார பிடிக்கும்.
ஆ.
சரி, ஏன் பிடிக்காது?
எனக்கு சிவிக்ஸ் பிடிக்கும்.
அது ஓட அது பிடிக்காது.
ஒரு க- ஒரு சிலர் புரியாது, என்னால மேக்ஸ் பிடிக்காது. புரியாது பிடிக்காது.
புரியாதுன்றதுக்காக பிடிக்காது.
ஆமா,
இந்த மேத்ஸ் எனக்கு தெரியும்ன்றதுக்காக
ஆஹ் அப்படி
கொஞ்சம் பயம்.
ஆடக்கூடாது, சரியா?
அதான்.
கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான். இல்ல, நான் கேக்குறேன்னா இப்ப இந்த சம்பவத்துக்காக இந்த பாடம் பிடிக்காம போயிருக்கு. இப்ப மேக்ஸ் வந்து பொதுவாவே எல்லாருக்கும் பிடிக்காத விஷயம். இதை தவிர வேற ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அந்த சார் வந்து நம்மளை போட்டு அடிச்சு
அடிக்கடி போர்டுக்கு அடிச்சு விடுவாங்க.
ஆ.
அதுதான்.
அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் தான்
சயின்ஸ். சயின்ஸ் அதுக்கு ரீசன் வந்து சயின்ஸ் பிடிக்காதுன்னு இல்லை, எனக்கு சயின்ஸ் டீச்சரை பிடிக்காது. ரீசன் என்னன்னு சொன்னா, நான் வந்து ஸ்கூல் டைம்ல வந்து ஒரு லவ் பண்ணேன்.
அதான்.
ஆஹா.
அந்த டீச்சருக்கு அது வந்து பிடிக்காது,
டேய் இல்லன்னு சொன்னான்டா அப்போது கேட்கும்போது.
ஆ
அந்த டீச்சருக்கு அது பிடிக்காது. அதனால அந்த டீச்சர் அதை இல்லாமக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சாங்க. அதனால எனக்கு சயின்ஸ் பிடிக்காது. நான் அக்கா என்னுடைய ரிசல்ட்ஸ் வந்து O level results five B four C,
காதல் super.
ஆ.
ஒரு பாடம் ஃபெயில் சயின்ஸ்.
ஜெஷானின் காதலுக்கு எதிரியான Science டீச்சர்.
டீச்சர் டீச்சர் பேர் என்ன?
போடுறங்க போட்டிருக்க தந்தையில்
டீச்சர் பேர் என்ன?
பால தொடங்கி தீல முடியும்.
ஏன் இப்ப
மாலதி.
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 மாலதியா
மாலதி. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே மேத்ஸ் தான் பிடிக்காது,
டீச்சர்
ஆ. சார் பிடிக்குமா?
ஆனா சேர பிடிக்கும். இருந்தாலும் அந்த சேர் வந்து ஃபர்ஸ்ட் எங்க ஸ்கூலுக்கு அப்பாயின்மெண்ட் ஆகி வராரு. எங்க எனக்கு எங்களுக்கு தான் கிளாஸ் டீச்சர், சரியா? அவர் வந்து வந்ததும் ஹோம் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாள்ல வந்து ஹோம்ஒர்க் எங்க கிளாஸ் டீச்சருக்கு தானே ஃபர்ஸ்ட் பாடம் கொடுப்பாங்க. ஹோம்ஒர்க் சார் இல்ல சார் வெளியே போ. ஓகே சார். என்னடா இந்த பிள்ளை சொன்னதும் போயிடுச்சு. வெளியில போயிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் நின்று பார்த்து சரி இல்லை, நான் விட்டு போயிட்டேன். கிளாஸ் ரூமுக்கு முன்னுக்கே நிக்கல, நான் போயிட்டேன். அடுத்த நாள் அவர் அவரோட அப்பாயிண்ட் அப்பாயின்மெண்ட் ஆகி வந்து இன்னொரு செட்டை போயிட்டு அந்த பிள்ளைய நான் வெளியே விட்டேன். அந்த பிள்ளைய காணல.
எல்லாரும் வந்து யோசிப்பாங்க. நான் வந்து அதெல்லாம் இல்ல, மட்ஸா அந்த இடத்துல இருக்க கூடாது, ஓடிடுவோம் அப்படின்னு
செஸ்ஸான்.
நாலு.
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 சின்ன வயசுல நீங்க ஒரு விஷயத்துக்கு ரொம்ப அடம் பிடிச்சு அழுது ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ செஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் என்ன? என்னத்துக்காக அழுதீங்க, எது எடுத்தீங்க, அப்படி என்ன கிடைச்சது?
சொன்ன அற்புதமா இருக்கும்.
அதுதான் எங்களுக்கு தேவை.
அற்புதம் அப்படின்னா எல்லா பாய்ஸ்க்கும் இருக்கிறது தான் நினைக்கிறேன். ரிமோட் கார், அதுக்காக அழுக ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மாசம் அழுது, கடைசி மாசம் அடி வாங்கி அந்த ரிமோட் கார் கடைசி கடைசியா அந்த ரிமோட் கார் கிடைச்சு கிடைச்சு மூணாவது நாள் ரிமோட் காரை உடைச்சிட்டேன்.
ரெண்டு மாசமா
அது கூட எதுக்கு
நான் எதுக்கெல்லாம் அழுதுருக்கேன் தெரியுமா? கொத்துக்கெல்லாம் அழுதுருக்கேன், அடம் முடிச்சிருக்கேன், கொத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு அழுதுருக்கேன்.
ரொட்டி
ஒரு நாள் ஃபுல்லா அழுதுருக்கேன், சாப்பிடாம இருந்திருக்கேன்.
வேற நீங்க
ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு
போமா
ரிலேட்டிவ்ஸ்க்காக
அல்லது அல்லது வீட்டுல இருந்து இப்ப டவுன் போறதா இருந்தா அந்த மாதிரி அம்மா அப்பா பயணம் வைக்கும் போது என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அழுவேன்.
நான் பொம்மைக்கு அழுதுருக்கேன்.
மிக்சர்.
அப்புறம் அந்த பொம்மை கிடைச்சதுக்கு அப்புறம் தண்ணிக்குள்ள போட்டு ரின்- இல்ல ரின்சோக்குள்ள போட்டு அதை காய விட்டு நிறைய அநியாயம் பண்ணி.
அது வேணாம் அழுதுருக்கேன்.